ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன விஷயங்கள் எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி சாதகமா நடக்கும், என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க நினைச்சதை விடவே பாதகமான பலனை கொடுக்கும், அதை தவிர்க்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த மகரம் ராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆற்றல் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ராசிக்காரங்க எதிர்காலத்துல வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே முன்கூட்டியே அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அதீத புத்திசாலிகளா திகழக்கூடியவங்களா இருப்பீங்க. எல்லோர்கிட்டையுமே ரொம்பவுமே அன்பா பழகக்கூடியவங்க. ஆனா யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு, இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு தரக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்னெல்லாம் முன்னேற்றமா இருக்கும், என்ன விஷயங்கள் எல்லாம் பாதகமா இருக்கும், பாதகமான விஷயத்திலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ ஆனி மாதத்தின் கிரக நிலைகளால் மகர ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பார்க்கலாம். மகரம் ராசி அப்படின்னு சொன்னாவே இவங்க கிட்ட வந்துட்டு இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும். ஏழை எளியவங்களை பார்த்தா ரொம்பவுமே இரக்க சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே போல் எல்லோருக்குமே உதவக்கூடிய இயல்பு ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். அது ஏன் நீங்கள் அப்படி பண்ணுறீங்கன்னு பார்த்தா, உங்களோட ராசி அதிபதி தர்மகாரகனாக விளங்கக்கூடிய சனி பகவான். சனி பகவான் தான் உங்களோட ராசி அதிபதியாக இருக்கிறாரு. இந்த மகர ராசியில உத்திரம், திருவோணம், அவிட்டம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. சனி பகவானின் பரிபூரண ஆதிக்கம் நிறைஞ்சதுதான் உங்களோட ராசி. சனி பகவான் வந்துட்டு ஏழரை சனியா வரும் பொழுது எல்லோருக்குமே எல்லா விதத்துலேயுமே அவங்க அவங்க செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்ற பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் இந்த மகர ராசிக்கு பாருங்க, எந்த ஒரு சனி வந்தாலுமே, அதாவது அஷ்டம சனி, விரய சனி அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சனியோட காலகட்டம் வந்தாலுமே பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் நீங்கள் செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்றது போல பலன்களை கொடுப்பாரு, பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்க மாட்டாரு சனி பகவான். இப்படி சனி பகவானுக்கு பிடிச்ச ராசியா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும். அதே போல் எந்த ஒரு விஷயத்திலையுமே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. இந்த மகர ராசிக்காரங்க எவ்வளவு ஆசைகள் மனசுல இருந்தாலுமே அதை யார்கிட்டையும் சொல்லவே மாட்டாங்க. இவங்க வந்துட்டு மற்றவங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏணியா இருப்பாங்க.
இந்த தன்னம்பிக்கை நிறைந்திருக்கக்கூடிய இவங்க இவங்களோட வாழ்க்கையில சொந்த உழைப்புல முன்னேறணும் அப்படின்னு நினைப்பீங்க. இப்படிப்பட்ட நிறைய நல்ல குணங்கள் மகர ராசி அன்பர்கள்கிட்ட இருக்கு. இப்போ ஒரு குடும்பத்திலேயே மகர ராசிக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்தோட முழு பொறுப்பையுமே இந்த மகர ராசியில இருக்கிறவங்க தான் ஏற்று நடத்துவாங்க. இப்போ தம்பி தங்கச்சிலாம் இருந்தால் அவங்களுக்கு படிக்க வைக்கிறது, திருமணம் செஞ்சு வைக்கிறது அப்படின்னு எல்லா விதத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்துல தான் இவங்க ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு எல்லா தேவைகளும் செஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்களோட வாழ்க்கையில இவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு யோசனைக்கே வருவாங்க. இரக்க சுபாவம் நிறைய இருக்கும், தன்னம்பிக்கையும் நிறைய இருக்கும். இந்த ராசியில இருக்கிறவங்க அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் பேச ஆரம்பிச்சுட்டா நிறுத்தவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறது ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இவங்க பார்ப்பாங்க. பெரியவங்களை ரொம்ப மதிச்சு நடப்பீங்க. அதுவும் இந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு யாரும் நிகரே இருக்க மாட்டாங்க. தன்னையும் சரி, தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் சரி நல்லபடியா பார்த்துப்பாங்க. இந்த மகர ராசி அன்பர்களோட பாதை அப்படிங்கிறது எப்பொழுதுமே நல்ல பாதையா இருக்கும். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம இப்ப பார்க்கலாமா? இப்போ வந்துட்டு இந்த ராசியில இருக்கிறவங்க எல்லோருக்குமே எல்லா விதத்துலையுமே நன்மையை செய்யறாங்கன்னு சொன்னோம். ஆனா இவங்களோட வாழ்க்கையில நடக்கிறதுலாம் நல்லதா இருக்கா? இருக்காது. நிறைய கஷ்டம் இருக்கும். இது தடை தாமதம்லாம் ஏற்படும். இதெல்லாம் விளக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நன்மை உண்டாகும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயத்திலுமே நல்லது நடக்கும். காரிய தடைகள் விலகும். சனி பகவானின் வழிபாடு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய வழிபாடா இருக்கும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றால் ஓம் கம் சனி பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதற்கு சரியான தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நாம இப்போ தொடர்ந்து இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இப்போ வைகாசி மாதம் முடிஞ்சு ஆனி மாதம் வந்துருச்சு. ஜூன் பதினஞ்சுலேருந்து ஜூலை பதினாறு வரைக்குமே இந்த இடைப்பட்ட காலகட்டம் ஆனி மாதமாக இருக்குது. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கவனமா எந்த விஷயத்துல செயல்படணும், பரிகாரம் என்ன செஞ்சா நன்மை கிடைக்கும், தெய்வ வழிபாடுகள் எப்படி செஞ்சா சிறப்பான முன்னேற்றம் வரும், இது குறித்து நாம இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்கு சூரிய பகவான் வரக்கூடிய மாதம் தான் ஆனி மாதம். ஏற்கனவே மிதுனத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. தற்பொழுது குரு பகவானோட சூரியன் சேர்ந்திருக்கிறாரு. இதனால உலகத்துக்கே சில விஷயங்கள் நன்மையாகவும் சில விஷயங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு.
மகர ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதத்தில் ஏற்படும் அமைப்புகள் அப்படின்னு பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு காது, மூக்கு, தொண்டை, சளி பிரச்சனை, அதுவும் பல் தொடர்பான பாதிப்புகள் வரும். அதனால நீங்க கவனமா இருக்கணும். திங்கட்கிழமையில தெய்வ வழிபாடுகளை தவறாம செய்யணும். இது நிறைய அற்புதத்தை ஏற்படுத்தும். எந்த தெய்வ வழிபாடுனா உங்களோட குலதெய்வ வழிபாடு. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டின் மூலம் சூப்பர் டூப்பர் மாதமா அமையும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையும் பிறக்கும். எந்த விஷயத்துலலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்க பணம் விஷயத்துல கவனமா செயல்பட்டா எல்லாமே நன்மை தான். கிரக நிலைகள் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. இந்த வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா நல்லது. எதிரிகளிடம் மட்டும் தகராறு செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதே போல இந்த வாகனத்துல வித்தை காட்டலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, அது நல்லதே கிடையாது. உயரமான இடத்துல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, கடினமான தொழில் அமைப்புல இருக்கிறவங்களும் சரி, ஞாபக மறதியிலையோ அல்லது தூக்கத்திலேயோ வேலை செய்யாதீங்க. வழக்கமான இடத்துல வேலை புரியக்கூடியவங்க கூட அதீத கவனமா வேலை செய்யணும். என்ன விஷயங்கள் அனுகூலமான பயனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஜெயம் உண்டாக இறைவனின் அருள் உங்களுக்கு பக்கபலமா இருக்கு. எல்லா காரியத்திலையுமே முன் வச்ச காலை பின் வைக்காம முன்னோக்கி செயல்படக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே கவனமா மட்டும் செயல்படுங்க. நன்மைகள் உங்களை தானா வந்து சேரும். உங்களுடைய தொழில், உத்தியோகம், படிப்பு, வியாபாரம் இது அனைத்து விஷயத்திலையுமே நீங்க எடுக்கக்கூடிய நல்ல முடிவுகள் அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். சுப விரய பிராப்தம் உண்டாகும். கொடுத்த வாக்கு குடும்பத்திலையும் சரி, கொடுத்த வாக்கு வெளி வட்டாரத்திலையும் சரி காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அதீத அற்புதமான ஒரு காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் மனதிற்கு பிடிச்ச இடத்துக்கு போறது, விருப்பமான தொழிலை செய்யறது, உத்தியோகத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைப்பது, இது எல்லாமே நீங்க செய்வீங்க. படிக்கிறது உங்களோட மனதிற்கு ஏற்றதா இருக்கும். குடும்பத்துல நீங்க இதுவரைக்கும் நிறைய சிக்கல்களை சந்திச்சிருந்தீங்கன்னா அந்த குழப்பங்கள் இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு நீங்க வெள்ளை கொடி காட்டி செல் போறீங்க. வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் மிகுந்த கவனமா இருக்கணும். எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகள்ல ஏதாவது பேசி வீணா சிக்கிடாதீங்க. வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். குரு பகவான் உங்களை இரண்டாம் இடத்துல பார்க்கறதுனாலையும் ராகு பகவான் அங்கேயே அமர்ந்திருக்கிறதுனாலையும் வீணா வரக்கூடிய வாக்குவாதத்தை மட்டும் நீங்க தவிர்ப்பது எல்லா விதத்திலையுமே யோக பலனை கொடுக்கும். புதிய கடன்கள் ஏற்பட்டாலுமே அது சந்தோஷமான கடனா மாறும். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் உங்களுக்கு பணவரவு சீரா இருக்கும். இதன் மூலம் லாபம் அதிகரிக்கும், சந்தோஷம் அனுகூலத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதம் மேன்மையை பெற போறீங்க. பண வரவு அதிகரிக்கும், மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் ஒரு மாதமா இந்த ஆனி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மேலும் தொழில் விஷயத்துல நீங்க விரிவுபடுத்துவதற்கான உதவிகள் தக்க சமயத்துல உண்டாகும். உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்களுமே உங்களுக்கு ஆதரவா பக்கபலமா இந்த மாதம் செயல்படுவாங்க. எல்லா விஷயத்திலுமே நீங்க திறம்பட செயலாற்றினா நன்மையை பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகி இருக்கு. உங்களோட பேச்சு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயலாற்றினா நல்லது. பண விஷயத்துல மட்டும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கவும் செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும். மற்ற மாதங்களை பார்க்கும் பொழுது இந்த மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க கைவிட்ட விஷயத்தை கூட இப்போ திறம்பட செஞ்சு நல்ல பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. பெரும்பாலும் நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே மகர ராசி அன்பர்கள் பெற முடியும். எல்லா விதத்திலையுமே எல்லா செயல்களையுமே நன்மை பெற உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மகர ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.